வீட்டை இனிமே வாங்குறதுக்கு மட்டும் இல்ல, வாடகைக்கு போறதுக்கு ரூல்ஸ் வந்துருச்சு. என்ன அந்த ரூல்ஸ்ல ஒரு சில பாயிண்ட் மட்டும் மிஸ்ஸிங். அதாவது வெஜிடேரியன் மட்டும்தான் அலௌடு, நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்குலாம் நாங்க வீட்டை வாடகைக்கு விடுறது இல்லை அப்படின்னு சொல்லி வெளியில போர்டு தொங்க போட்டிருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி போர்டு தொங்க போட்டிருந்தாலே அவன் மேல வந்து கேஸை போட்டு அவனை வந்து மன்னிப்பு கேட்க வைக்கலாம். இல்லப்பா, அதுவும் வந்து வாடகைக்கு விடுறது மட்டும்தானே அவனோட வேலை. வாடகைக்கு உள்ள இருக்கிறவன் என்ன சாப்பிடணும் என்ன செய்யணும் அதெல்லாம் வந்து அவன் வேலை கிடையாது. அதை அவன் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாதுல்ல, அதையும் சேர்த்து இருந்திருக்கலாம். கூடவே இவங்களுக்கு மட்டும்தான் நாங்க வாடகைக்கு விடுவோம், வேற ஆட்களுக்கு நாங்க வாடகைக்கு விட மாட்டோம், அந்த மாதிரி இருக்கிறாங்க சார். அப்படியெல்லாம் வந்து யாராச்சும் வந்து சொன்னா அதை வந்து பாயிண்ட் பண்ணா அவங்க மேலையும் கேஸை போட்டு அந்த வீட்டை வந்து இது பண்ணலாம், அந்த வீட்டுக்காரரை வந்து நம்ம வந்து வம்புழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த ரெண்டுமே வந்து பெரிய விஷயமா இருக்கும். ஆனா இந்த 5 பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த 5 பாயிண்ட் பிராக்டிக்கலா நடைமுறைக்கு வருமா அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. முக்கியமா 2 மாச வாடகை தான் அட்வான்ஸா வாங்கணும். அதாவது வெளியில ஒரு அர்பன் ஏரியால ஓகே, பட் ஆனா ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி வந்துச்சுன்னு வைங்க, ஒரு பெங்களூர் எடுத்துக்கலாம், சென்னை எடுத்துக்கலாம், கோயம்புத்தூரையே எடுத்துக்கோங்களேன். கோயம்புத்தூர் திருச்சி எந்த இடத்துலையுமே 6 மாசம் அட்வான்ஸ், 6 மாசம் வாடகையை அட்வான்ஸா வாங்குறது தான் பழக்கம். சில பேர் 12 மாசமும் வாங்கிக்கிறாங்க. ஏன் இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க, ஒரு 2 வருஷத்துக்கு சேர்த்தாப்புல கொடுத்துட்டீங்கன்னா, அதாவது அட்வான்ஸா மட்டும், வாடகை அதுக்கப்புறமா பாத்துக்குவோம், அந்த மாதிரி சில பேர்லாம் இருக்கிறாங்க. முதல்ல அட்வான்ஸ் வாங்குறதுன்றது ஒரு சேஃப்டி டெபாசிட். ஒருவேளை வாடகை கொடுக்கலாமா, வாடகை கொடுக்காம போயிட்டாலோ இல்லை வேற ஏதாச்சும் வந்து ப்ராப்ளம் பண்ணிட்டாலோ ஒரு ஹோல்டுக்காக வாங்கி வச்சுக்கிறது. இந்த 2 மாச வாடகைன்றது யார் ஒத்துக்குவாங்களான்றது தெரியல. அதாவது எவ்வளவோ சட்டம் இருக்கு, இதெல்லாம் பாலவா பண்றோம், அதே மாதிரி இதையும் நினைச்சிட்டு விட்டுறேன். ஆனா கவர்மெண்ட் சைட்ல சில சிக்கல்களை வைக்கிறாங்க. என்னன்னா, நீங்க இதை வந்து பதிவு பண்ணணும். அதாவது வீட்டை வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்றோம் பார்த்தீங்களா, வாங்கி நம்ம பேருக்கு, அதே மாதிரி இந்த வீட்டுல வாடகைக்கு இவர் தான் இருக்கிறாரு, நான் இந்த வீட்டுல வாடகைக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி 2 பேருமா சேர்ந்து பதிவு பண்ணணும். அந்த பதிவுன்றது இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தது, ஒன்றும் பண்ணாததெல்லாம் கிடையாது. அதான் நம்ம அந்த ரிஜிஸ்டர்ல அந்த பத்திரத்துல வாங்கி நம்ம எழுதி வாங்கி வச்சுக்குவோம். ஒரு சும்மா ஒரு பேப்பர் எவிடன்ஸுக்காக அதை வாங்கி வச்சுக்கிறதுன்னு வைங்கள, அதை நான் இவ்வளவு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன், நான் இவ்வளவு வாடகைக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருக்கேன் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன இதுதான் அது. ஓனருக்கும் டெனண்ட்டுக்கும் இடையில இருக்கிற ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளவுதான். ஆனா இதை இப்ப கவர்மெண்ட் வாட்ச் பண்ணுது. ஏன்னா யார் யாரு எவ்வளவு வாடகை வாங்குறாங்க அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. பிரச்சனை அங்கேதான். இவங்க எதுக்கு இதை இப்ப தூக்கிட்டு வந்திருக்காங்கன்னா, ஒவ்வொருத்தனோட வருமானம் எவ்வளவு, இதெல்லாம் வந்து கணக்குல வராத வருமானம், கணக்கு காட்ட வேண்டிய வருமானமும் இது கிடையாது. ஒரு வீடு இருக்கு, இந்த வீட்டை நாங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஆனா இது அன்அக்கௌண்டடா இருக்கிறதுனால இதை எப்படி அக்கௌண்ட் பண்றது, அதுதான் அவங்க பிளான். கொஞ்ச நாள் கழிச்சு இதுக்கும் ஒரு வரி வரும் பாருங்களேன். ஒண்ணும் இல்லை, இப்ப 5000 10,000க்கு வாடகை இருக்கிறவங்க வேற, 50,000 1 லட்சம் வாடகைக்கு இருக்கிறவங்க யோசிச்சு பாருங்க. அவங்க எல்லாம் வந்து இதை வந்து அக்கௌண்ட்ல எப்படி காமிக்கிறாங்க அப்படின்றது கவர்மெண்ட்டுக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருந்திருக்கு. அதனால அந்த இதை வந்து நீங்க பதிவு பண்ணிருங்க, இவங்க இவ்வளவு வாடகை கொடுக்குறாங்க, இவங்களுக்கு தனிப்பட்ட முறையில இந்த வீட்டு சம்பாத்தியத்து மூலமா இவ்வளவு வருமானம் வருது அப்படின்றத பாக்கிறதுக்காக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற ஒரு புதிய திட்டம் இது. இதை தாண்டி இப்போ இவங்க சைட்லயுமே பிரச்சனை இருக்கு. என்னன்னா, ஹவுஸ் ஓனர் சில இடங்கள்ல பெரும் பிரச்சனையில சிக்கிக்குவாங்க. என்னன்னா, வாடகை தரமாட்டான், ஒழுங்கான டைமுக்கு தரமாட்டான், வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருவான், அவனை காலி பண்ண முடியாம சொல்லி சொல்லி அழுத்து போயிடும், ஸ்டேஷன் ஈசன் அலையிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஆனா இப்ப மேற்கொண்டு இன்னொரு இதை தூக்கி வைக்கிறாங்க. நீ அப்படிலாம் நீ வந்து உடனே அதை 3 மாசம் வாடகை கொடுக்கலன்னா அவனை வந்து காலி பண்ண வைக்கலாமா? அப்புறம் எதுக்கு 2 மாசம் அட்வான்ஸ் வாடகையை வாங்க சொல்றியா? இல்ல, அந்த கணக்கே புரிய மாட்டேங்குது. 2 மாசம் அட்வான்ஸ் தான் வாடகையா வாங்கணும், ஆனா 3 மாசம் கழிச்சு அவன் வாடகை கொடுத்தாலும் அதை ஏத்துக்கணும். அப்ப அவன்கிட்ட போயிட்டு ஐயா சாமின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கணுமா என்ன? இல்ல சார், அதான் வாடகைக்கு போறவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா வாடகைக்கு விடுறவங்களுக்கு அதே மாதிரியான பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இருக்கா இல்லையா? இப்ப அதை என்ன சொல்றாங்க, நீ அந்த மாதிரிலாம் போகக்கூடாது, அவனை போட்டு கஷ்டப்படுத்தக்கூடாது, ஒருவேளை உனக்கு. ஆனா அங்க கேஸ் போட்டா 2 மாசத்துக்குள்ள தீர்ப்பு. அப்போ 3 2 5, 5 மாச வாடகை, கிட்டத்தட்ட பாதி வருஷ வாடகை அவனுக்கு முடிஞ்சு போச்சு. வாடகையே வாங்கினாலும் சில நேரங்கள்ல அந்த வாடகையை வாங்கி அதுல வந்து அதையும் சேர்த்தாப்புல கணக்கு போட்டு பிளான் பண்ணி வச்சிருக்க ஃபேமிலி எல்லாம் இருக்குது. ஒன்றும் பெருசாலாம் ஒண்ணு வாங்கி கொண்டு அதை அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டு பிக்சட் டெபாசிட்ல போட்டு அதுல அப்படிலாம் ஒன்றும் பெருசா கிடையாது. அதையும் வாங்கி அவங்களோட செலவுக்கு வச்சுக்குவாங்கன்னு வைங்களேன். இதுல 1ஆம் தேதி வாடகை கொடுக்குறவனு இருக்கான், 10ஆம் தேதி கொடுக்குறவனு இருக்கான், 15ஆம் தேதி கொடுக்குறவனு இருக்கான். அது அவங்களுக்கு இடையில இருக்க பிரச்சனை. இதுல இந்த வீட்டை காலி பண்றது இப்ப யாருமே முன்ன மாதிரில வீட்டுக்கு, அதாவது இப்ப கமர்ஷியல் பிளேஸுக்கு காலி பண்றதுன்றது வேற, ஆனா வீட்டை காலி பண்றது 90% ப்ராப்ளம் எல்லாம் கிடையாது. இப்ப இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? சில பேர் காசை வாங்கிக்கிட்டு வீட்டை வந்து நிறைய அந்த வீட்டு ஒன்று லீஸுக்கெல்லாம் வாங்கிடுறாங்க மொத்தமா 5 லட்சம் 20 லட்சத்துக்கு. அந்த 20 லட்சத்துக்கெல்லாம் வாங்கிட்டு திரும்ப காசை கொடுக்காம இழுத்தடிக்கிறாங்க. நிறைய கேஸ் ரீசெண்ட் டைம்ஸ்ல அந்த மாதிரி சென்னையிலேயே நிறைய நடந்தது. நிறைய கொடுத்துட்டு ஏமாந்து அவன்கிட்ட கதிரி கரண்ட் இல்லாம தண்ணி இல்லாம ஒண்ணுமே இல்லாம இருட்டுக்குள்ள வந்து ஃபேமிலியை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கவெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இது நல்ல செல்லுபடி ஆகும். ரெண்டாவது, இனிமே அதை வந்து கட்டாயமா ஆக்கிட்டாங்க. கண்டிப்பா 2 மாசத்துக்குள்ள நீ பதிஞ்சே ஆகணும். அது இருக்கிற இப்ப ஆல்ரெடி வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கு அந்த ரூலா, இல்ல புதுசா வாடகைக்கு போறவங்களுக்கு அந்த ரூலா அப்படின்றது அதை வந்து கிளாரிஃபை கடைசி வரைக்கும் பண்ணல.
இப்போ கவர்மெண்ட் உண்மையிலேயே இந்த ஸ்கீமை கொண்டு வருது இல்லையா, ரொம்ப சந்தோஷம். அதாவது எதுக்குன்னா மக்கள் கஷ்டப்படக்கூடாது. அதே மாதிரி வீட்டை கட்டி வச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு, அவனுக்கு சொத்து வரின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? நல்லா தெரிஞ்சுங்க, இது சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீமு, ஸ்டேட் கவர்மெண்டோட ஸ்கீம் கிடையாது. இந்த வீட்டுக்கு இந்த வரி, சொத்து வரி, அந்த வரின்னு வாங்குறோம் இல்லைங்களா? தனியா நல்லா இருந்தா அதுக்கு ஒரு வரி, வீடு இருந்தா அதுக்கு ஒரு வரி வாங்குறோம் இல்லையா? அந்த வரியை ஏன் நீங்க கம்மி பண்ணக்கூடாது? இல்ல அந்த வரி மக்கள் சுமையை குறைக்க வேண்டியதானே, அதை குறைச்சா இதையும் நம்ம குறைச்சி கேட்கலாம்ல. அதாவது அது அந்த இடத்துல இருக்கும், இது எந்த இடத்துல இருக்கும்? இதை வந்து டிசைட் பண்றதுக்கு நீங்க யாரு? அவன் இடம், அவன் காசு போட்டு அவன் கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டி அதை ஒரு வாடகைக்கு விடுறான். அந்த வாடகைக்கு விடுற இடத்துல அவன் என்ன பண்ணணுன்றதை அவன் தானே டிசைட் பண்ணணும். 6 மாசமா அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, வர்றவங்க அதுல இருக்கிறவங்க அவங்களுக்கு கட்டுப்படி ஆகிற இடத்துல தான் அவங்க வந்து அந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சில இடங்கள்ல கூடவே இருக்கும், அதுக்கேற்றாப்புல ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். அது அந்த இடத்துக்கு நம்மளால போக முடியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு நீங்க எப்படி நீங்க அட்வான்ஸ் வாங்குவீங்க? அதுதான் புரிய மாட்டேங்குது. அந்த அட்வான்ஸை டிசைட் பண்றதுக்கு நீங்க யாரு? இதனால இப்ப ரேட்டை ஏத்திட்டாங்க அப்படின்னா உண்மையிலேயே ஹவுஸ் ஓனர்ஸ் யாரும் ரேட்டை ஏத்தலை, நல்லா தெரிஞ்சது. ஹவுஸ் ஓனர்ஸ் எல்லாம் வாடகைக்கு வந்துட்டா போதும், வீட்டை சும்மா போட்டு வச்சிருக்க கூடாதுன்றதுல ரொம்ப அது ஆளு நல்லா இருக்காங்க. இந்த புரோக்கர் இருக்காங்க இல்லைங்களா, ஏங்க இது இந்த இடத்துக்கு வாடகைக்கு விடுறீங்க, வெறும் 10,000 தான் விடுறீங்க, இதை நான் 15,000க்கு வித்து காட்டுறேன், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? ஆள் இருக்கு நம்ம கையில. இந்த ஏரியால இருக்கிறாங்களே புரோக்கர், அந்த புரோக்கர்லாம் சேர்ந்து தான் இந்த வேலையை பார்க்கு. உண்மையில அவங்களால தான் 99% வாடகை ஏறி போயிடுச்சு. இப்ப அந்த புரோக்கர்ஸோட சேர்த்து அந்த ஹவுஸ் ஓனர்ஸும் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அதான் நமக்கு அதான் நம்ம இந்த இடத்துல இந்த ஏரியா இப்போ ஒரு லேண்ட் இருக்குன்னா ஒரு லேண்ட் வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு விற்குது. அந்த இடத்துல இன்னொருத்தன் வந்து 25,000 ரூபாய்க்கு வித்தா அவனுக்கு விற்கும் முதல்ல யோசனை வருமா, 25,000 ரூபாய் விற்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், அவன் 50,000 ரூபாய்க்கு வித்துட்டான். அதே மாதிரிதான் ஒரு ஏரியான்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த ஏரியால புரோக்கர்ஸ் ஃபிக்ஸ் பண்றதுதான் ப்ரைஸ். ஓனர்ஸ் வந்து ஒரு இடத்துல விடுப்பா இருந்துட்டு போகுது, ஏன்னா 2,000 கம்மியாக கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் ஏற்றிக்குவோம். அதே மாதிரி இந்த 12 யாருமே வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை வாடகை ஏற்றுறதே கிடையாது. 12 மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை தான். அதுவும் ரீசனபிளா. அதுவும் இங்கெல்லாம் வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஏற்றுறாங்க. வருஷ வருஷம்லாம் யாரும் ஏற்றல. சில பேர்லாம் 5-6 வருஷம் அதே வாடகையில அப்படியே உட்காந்துருக்காங்க, எங்கேயுமே யாருமே ஏற்ற கிடையாது. மக்களுக்கு நீங்க செய்யறதுக்கு, நீங்க மக்களை அதாவது மக்களை வந்து கஷ்டப்படுத்தாம இருக்கிறதுக்கு உங்க சைட்ல நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு சார். நீங்க அதை வந்து எங்க மேல இம்போஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வாடான்றாங்க. இங்கேருந்து தூக்கி வாடகை வீட்டுக்கு போறவன் வீட்டை தேடி முடிச்சு செட்டில் ஆகி அவன் உட்காரதுக்கே 1.5-2 மாசம் ஆயிரும் அந்த ஏரியாவில். அதுக்கடையில போயிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போயிட்டு பண்ற அப்படின்னா எதுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகணும்? அதான் பத்திரம் தான் எதுக்கு, அதுக்கு மேல வேற என்ன வேலை? பத்திரம் யாரு பேர பத்திரம் வாங்குறாங்கன்றது பத்திரம் விற்கிறவங்க எழுதிக்குவாங்க.
இது பார்க்கறதுக்கு வேணா வந்து ஏதோ வந்து ரொம்ப அட்வான்டேஜா இருக்கலாம். பட் இதுல ப்ராசஸ் நிறைய தேவையில்லாம ஒரு சண்டையை உள்ள இழுத்து விடுறதுக்கான வேலைகள் இதுல நிறைய இருக்குது. உண்மையிலே நிறைய இருக்குது. அதாவது பெரிய பெரிய அளவுல தான் வந்து இதெல்லாம் வந்து காலி பண்ண முடியாம இருக்கு. இந்த குட்டி குட்டி இடத்துல எல்லாம் ஒருவேளை பிரச்சனையா இருந்தா காலி பண்றதா இருந்தா காலி பண்ணிருங்க, உடனே பண்ணிருந்தா அவங்களும் பண்ணிடுவாங்க. ஆனா இதை ஒரு டிஸ்பியூட்டா கொண்டு போயிட்டு கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டு எத்தனை பேர்கிட்ட போய் நீங்க சமாளிப்பீங்க? எவ்வளவு இப்போ கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வந்தது? என்ன மாதிரி அதாவது அட்வான்ஸ் அதிகமா வாங்குறாங்க, கரெக்ட். அதை 10 மாசம் அட்வான்ஸ் வாங்குறாங்க, அது ஓகே. அது வந்து பழகிருச்சு இப்ப எல்லாருக்கும், உண்மையிலேயே பழகிருச்சு. இப்ப ஹவுஸ் ஓனர்ஸ் அதை புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது 6 மாசம் இருக்கு, சரி ஒரு 4 மாசம் அட்வான்ஸ் ஏதாவது கொடுங்க, முடிஞ்சு போச்சு. அது அவங்க 2 பேருக்கு. நீங்க தனிப்பட்ட முறையில நடக்கிற விஷயத்த பப்ளிக்கு கொண்டு வந்து அதை பஞ்சாயத்து பண்ற பேர்ல இப்ப இடையில போறப்பதான் எவ்வளவு அழுகணுன்றது தெரியாது. கோர்ட்டுக்கு வான்ற, கோர்ட்டுக்கு போனா வக்கீல் சும்மா வாதாடுவானா? யோசிச்சு பாருங்க. அதுக்கு நீங்க தனியா வக்கீல் வச்சிருக்கீங்களா? அவனுக்கு காசு கொடுக்க வேணாம், அந்த காசை யாரு கொடுக்குறது? கோர்ட்டுக்கு போனால் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போனா அவன் ரிஜிஸ்டர் பண்ணிடுவானா? அவனுக்கு காசு அழுக வேண்டாம், அதை யாரு உட்கார் அவன் வாடகையை பார்ப்பான். ஓ 5,000 வாங்குறியா, ஒரு மாசம் வாடகை எனக்கு கொடுத்து வீட்டு புரோக்கர் மாதிரி கேட்பான், கேட்காமல இருக்க மாட்டான். இதெல்லாம் வரும். அதான் எங்களோட இன்கம் நீங்க அனலைஸ் பண்றதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்கு. ஏன்னா இப்போ மோஸ்ட் ஆஃப் இது எல்லாமே டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் ஆகி போச்சு. அதான் இந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் காட்டுறாங்கன்னா காட்டித்தான் ஆகணும், எதுல இருந்து வந்துச்சு என்ன ஏதுன்ட்டு. ஆனா அதுக்கு நீங்க இதையெல்லாம் வச்சுட்டீங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த வாடகை வரி சட்டத்தை பத்தி, வாடகை விதி சட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். நன்றி.